நம்ம வந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தக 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 தகவன ஆடவா சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா அப்படிங்கிற பாட்டை கேட்டவொடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அந்த பாடல் பாடுற இடம் இந்த ஸ்தலத்தில் தான், திருவாலங்காடு. காரைக்கால் அம்மையார் இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த பாட்டை பாடுறது. நம்ம காரைக்கால் அம்மையார் படம் பார்த்துருப்போம், அது நிகழ்ந்த இடம், உண்மையான ஸ்தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த ஸ்தலத்தோட பேர் வந்து திருவாலங்காடு. இந்த திருவாலங்காடு அரக்கோணத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், அது மட்டும் இல்லாமல் திருத்தணிலேருந்து கரெக்டாக 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கு. தேவார பாடல்பட்ட ஸ்தலங்களில் நால்வராலுமே பாடப்பட்ட ஸ்தலம் பார்த்திங்கன்னா திருவாலங்காடு. இந்த ஸ்தலத்தில் உள்ள இறைவனோட பேர் வந்து வடாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். அதே மாதிரி இந்த வடத்தில் உள்ள இந்த ஸ்தலத்தில் உள்ள அம்மாவோட பேர் வந்து வண்டார்குழலி அம்மன் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தோட தல வரலாறை பார்ப்போம். முன்னாடி நம்ம காமிச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா பத்திரகாளி அம்மன் கோயில். பத்திரகாளி அம்மன் கோயிலை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் இங்கே உள்ள சிவன் கோயிலை நம்ம பார்க்கணும். பத்திரகாளி அம்மனோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த இடத்துல சுற்றியுமே சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற இரு அரக்கர்கள் இந்த ஆலங்காட்டை சுற்றி உள்ள மனிதர்களையும் ஆகட்டும் தேவர்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப துன்பப்படுத்துகிறாங்க. அந்த துன்பத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவனையும் போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி துன்பத்தை தாங்க முடியல, அவங்கள அழிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டப்போ உடனே பார்வதி தேவியம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தோல்லேருந்து காளி தேவி அம்மாவை இங்கே அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த ஸ்தலத்துக்கு அனுப்பிச்சி விட்டு அம்மா தன்னோட தோல்லேருந்து சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற அரக்கர்களை ரெண்டு பேருமே அழிக்கணும்னு சொல்லிட்டு காளிதேவி அம்மாவை அனுப்பிச்சி விட்றாங்க. காளிதேவி அம்மாவும் திருவாலங்காடுக்கு வந்து சும்பன் நிசும்பர் இருவரையும் வந்து மிகப்பெரிய போர் நடக்குது. போரில் வந்து ரெண்டு பேரையும் அழிச்சிடறாங்க. அழித்த பிறகு அந்த சும்பன் நிசும்போட தங்கச்சி பையனோட ரத்த பீஜன் மிகப்பெரிய வரம் வாங்கியிருக்காப்புல. தனக்கு சாகவே வராத சாகா வரம் வாங்கியிருக்காப்புல. அவர் கிளம்பி வராப்புல. எங்கே வராப்புல? திருவாலங்காடுக்கு வராப்புல. மாமாவை வந்து கொன்னவங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக காளிதேவியோட ஏற்றி சண்டை போடுறதுக்கு ரத்த பீஜன் வராப்புல. ரத்த பீஜனோட பல மாதங்கள் வந்து போடுறாங்க காளிதேவி அம்மா. ஆனால் வந்து சத்தரி சிம்மலம் வெட்ட வெட்ட அந்த ரத்த துளிகள்லேருந்து திரும்பி திரும்பி உயிர் பெற்று வந்துகிட்டே இருக்காப்புல. ஆயிரக்கணக்கான ரத்த பீஜன் வர பிறகு என்ன பண்ணணும்னு தெரியாமல் காளிதேவி அம்மா பார்வதி அம்மா வேண்டுறாங்க. பார்வதி வேண்டும் போது பார்வதி அம்மா அந்த ரத்த துளிகளை நீ வச்சிருக்கிற கபாலத்தில் ஏந்திக்க, கீழே வந்து ஒரு துளி கூட சிந்த விடாத, அவன் உடனே அழிஞ்சிருவான்னு சொன்ன பிறகு ரத்த பீஜனை வெறிகொண்டு காளிதேவி அம்மா அழிக்கிறாங்க. அழிக்கும் போது அந்த ரத்தத்தை தன்னோட பீடத்தில் உள்ள காளிதேவி அம்மா தன்னுடைய கபாலத்தில் தாங்கிக்கிறாங்க. கபாலத்தை தாங்கிக்கிட்டு அப்படியே குடிச்சிடறாங்க. அந்த ரத்த வீரனோட ரத்தத்தை ஃபுல்லாக குடிச்சிடறாங்க. குடித்த பிறகு இங்கே உள்ள தேவர்கள்லாம் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த ரத்தத்தை குடிச்சதான காளிதேவி அம்மாவுக்கு அந்த ரத்தத்தோட இதனால் அவங்க வந்து பல அட்டூழியங்கள் செய்கிறாங்க இந்த திருவாலங்காட்டில். இதை பார்த்துட்டு தேவர்கள் திரும்பியும் போய் சிவபெருமான்டையும் பார்வதியுமே வரும்போது நானே வரேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிளம்பி இந்த திருவாலங்காட்டுக்கு வராப்புல. திருவாலங்காட்டுக்கு வரும்போது காளிதேவி அம்மாட்ட ஏன் இப்படி செய்றீங்கன்னு கேட்கும்போது அவங்களுக்கு வந்து நீ எங்களோட வந்து என்னோட வந்து போட்டியிட்டு நீங்கள் வென்றுட்டீங்கன்னா நான் இந்த வந்து நான் ஏற்றுக்கிறேன், நான் வந்து நான் எதுவுமே செய்யாமல் நீங்கள் அடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரியே என்னை ஏற்றி போயிடுன்னு சொல்லிட்டு சிவபெருமானும் காளிதேவி அம்மாவும் பயங்கர நடனம் ஆடுறாங்க. நடனம் ஆடும்போது சிவபெருமானும் தன்னுடைய காதுலேருந்து அந்த மணியை தோட கீழே தானாகவே விழ செய்கிறாப்புல. விழ செஞ்ச பிறகு தானாகவே இடது கால் பெரு விரலா அந்த தோடை எடுத்து தானே காலாட்டியே மாட்டிக்கிறாப்புல காதில். அது மாட்ட பிறகு காளிதேவி அம்மா அதோடி நம்மளாடி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகளும் இங்கே இருக்காங்களே, நம்ம அது மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாணத்தால் தலைவணங்குறாங்க சிவபெருமானை. அது தலைவன பிறகு சிவபெருமான் வந்து என்னை வந்து ஏய்க்கிறதுக்கு உன்னால் மட்டும்தான் முடியும், இந்த ஸ்தலத்துக்கு வந்து வணங்குறவங்க பத்திரகாளியான ஒன்றை ஃபஸ்ட்டு காளி பீடமாக உன்னை நினச்சி உன்னை வழிபட்ட பிறகு தான் என்னை வந்து வழிபட்டாதான் முழு பலனும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு காளி பீடமாக அவங்க தனி சன்னதியில் காளியாக அங்கே வந்து சிவபெருமானுக்கு எய்த்தாப்புல காட்சி தராங்க. அவங்க காளி தேவியை பத்திரகாளி அம்மாவை பார்த்த பிறகு தான் இந்த வந்து நம்ம திருவாலங்காட்டில் உள்ள வடாரண்யேஸ்வரர் நம்ம பார்க்கணும். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காரைக்கால் அம்மாவோட வரலாறு பார்த்தீங்கன்னா, காரைக்காலில் பிறந்த புனிதவதி அப்படிங்கிறவன் தான் வந்து காரைக்கால் அம்மையார். அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகுது. திருமணம் ஆன பிறகு கணவன் வந்து மிகப்பெரிய சிவசக்தியை அவங்க உணர்றாங்க. நீங்கள் காரைக்கால் அம்மையார் படத்தில் பார்த்துருப்பீங்க. பார்த்த பிறகு விட்டு பிரிஞ்சு போயிடறாப்புல. பிரிஞ்சு போன பிறகு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு தன்னை வயதான தோற்றம் நம்ம குடுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு சிவஸ்தலங்களாக ஒரு வயதான தோற்றத்தை பெற்று சிவஸ்தலங்களாக தரிசிக்கிறாங்க. தரிசிக்கும் போது கைலாயம் தான் சிவபெருமான் இருக்கிற இடம்னு சொல்லிட்டு கைலாயத்துக்கு போகிறாங்க. கைலாயத்தில் திருவிளையாடல் புரிகிற சிவபெருமான் தன்
கைகளாலேயே நடந்து வராங்க.
புனிதவதி அம்மாவை எங்கே பார்த்தாலும் சிவலிங்கமாக இருக்குது. அதை பார்த்த உடனே காலாடே சிவபெருமானை என் தந்தையான சிவபெருமானை நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தன்னோட
கைகளாலேயே நடந்து வராங்க.
போன சிவபெருமான் நீ வந்து ரத்தன சபையான திருவாலங்காட்டுக்கு போ, அங்கே வந்து உனக்கு வந்து ஆனந்த தாண்டவனை ஆடி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவபெருமானும் இங்கே பார்வதி தேவி அம்மாவும் இங்கே வந்து ஆனந்த தாண்டவம் தக தக வேணா ஆடாவான்னு சொல்கிற பாட்டில் ஆலங்காட்டில் ஆடிய தாண்டவம் ஆடிய திருமகனே அப்படின்னு ஒரு வடி வரும். அந்த பதியம் பாடினது திருவாலங்காட்டில் இந்த ஸ்தலத்தில் தான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்த ஸ்தலம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே போவோம் வாங்க.
சிவபெருமான் 5 தலங்கள்ல ஆனந்த தாண்டவம் புரிஞ்சிருக்காப்ல. அதுல முதல் சபை தான் ரத்தின சபை அமைந்திருக்கக்கூடிய திருவாலங்காடு. நம்ம பார்த்துட்டு இருக்கிற முதல் சபை. இரண்டாவது சபை பொற்சபை, சிதம்பரத்துல அமைந்திருக்கக்கூடிய ஆகாய ஸ்தலமான அந்த ஸ்தலத்துல உள்ள அமைந்ததுதான் பொற்சபை. மூன்றாவதுன்னு பார்த்தோம்னா வெள்ளி சபை, மதுரையில அமைந்திருக்கக்கூடிய வெள்ளி சபை. நான்காவது தாமிர சபை, திருநெல்வேலியில அமைந்திருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயில்ல இருக்கக்கூடிய தாமிர சபை. ஐந்தாவது சபை சித்திர சபை, திருக்குற்றாலத்துல அமைந்திருக்கக்கூடிய சித்திர சபை. இந்த 5 ஸ்தலங்களையும் தரிசிச்சோம்னா பிறவி பயனை நம்ம முழுமையா அடையலாம், முக்தியும் அடையலாம்.
காரைக்கால் அம்மையார் இவங்க தான் காரைக்கால் அம்மையார். ஊர்த்துவ தாண்டவம், இவங்களுக்காக ஊர்த்துவ தாண்டவத்தை ஆடி காமிக்கிறாங்க பார்த்தீங்களா சிவபெருமான். உங்களுக்காக இந்த அரிய காட்சி பாருங்கள், சிற்பத்திலே இருக்குது பாருங்கள். நம்ம முத முதல்ல கும்பிட்ட காளி தேவி அம்மா இவங்க தான். இந்த வேலோட சூலாயத்தோட நிற்கிறாங்க பாருங்கள், பத்திரகாளி. இவங்களை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வரணும். இவங்க தான் வண்டார் கோழி அம்மன். அவங்க கூட மகரிஷிகள் இந்த அரிசி அரிய காட்சி தரிசிக்கிறாங்க பாருங்க. இடது காலை ஊனி மேலே எடுத்து அதில் உள்ள தோடை வந்து எப்படி சிவபெருமான் மாற்றுறது பார்த்தீங்களா. இதே திருக்கோலத்தில் மிகப்பெரிய திருக்கோலத்தில் இங்கே காட்சி தராப்புலங்க. அந்த காட்சியை நம்ம பார்க்கும்போதே நம்ம கண்ணெலாம் அப்படியே ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு அரிய காட்சியை காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி கொடுத்த அதே காட்சியை இங்கே கொடுக்குறாங்க. கீழே காரைக்கால் அம்மையாரும் உட்காந்துருக்காங்க. ஒரு அற்புதமான காட்சியை திருவாலங்காட்டில் நீங்கள் பார்க்கலாம். இந்த தாண்டவத்துக்கு பேர் ஊர்த்தவ தாண்டவம். இதுதான் முதல் தாண்டவம். 5 சபைகள் இருக்குது. ரத்தின சபை, அதே மாதிரி சித்திர சபை, வெள்ளி சபை, தங்க சபை அப்படின்னு சொல்லிட்டு பொற்சபைன்னு சொல்லிட்டு 5 சபைகள் இருக்குது. அந்த முதல் சபை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரங்கேற்றிய ஊர்த்துவ தாண்ட அரங்கேற்றுறோம் இந்த ரத்தன சபைங்கிற இந்த திருவாலங்காட்டில் தான் முதல் சபைன்னு அழைக்கப்படுது. அதனால் மிகப்பெரிய விசேஷமான ஸ்தலம் தான் வந்து இந்த திருவாலங்காடு ஸ்தலம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த திருஸ்தலத்துக்கு வாங்க, வந்து அந்த சிவபெருமானை பார்த்து அந்த மன மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். மிகப்பெரிய சிறப்புகள் இருக்குங்க அந்த கோயிலுக்கு. நம்ம கூட காரைக்கால் அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து அம்மையேன்னு அழைத்த முதல் பெண்மணி காரைக்கால் அம்மையார் மட்டும்தாங்க. 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிறாங்க இந்த காரைக்கால் அம்மையார். இறைவனாலேயே சிவபெருமானையே அம்மையே என்று அழைக்கப்பட்ட முதல் முதல் வந்து பெண்மணின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரைக்கால் அம்மையார் தான். அவ்வளவு தல சிறப்புகள் வாய்ந்த இந்த ஸ்தலம் திருவாலங்காடு. அடுத்த வாட்டி கண்டிப்பாக நீங்கள் வாங்க, அடுத்த ஒரு யாத்திரையில நம்ம பார்ப்போம். உள்ள வடாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாப்புல. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் ஆட கற்றுக்கிறவங்க ஆடல் கலையை முதல்ல தொடங்குறது பார்த்தீங்கன்னா இந்த சிவஸ்தலத்தை தான் தொடங்குறாங்க. நடனக்கலையில் மிகப்பெரிய தேர்ச்சி பெறணும்னு விருப்பம் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவபெருமானை பார்த்தாலே நடனக்கலைகள் அருமையாக வந்து முதல் முதல்ல வர ரத்தன சபைங்கிறதுனால மிகப்பெரிய பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறதும் இங்கே வந்து சாமி கும்பிட்டோம்னா மிகப்பெரிய ஒற்றுமையாக அவங்க வாழ்வாங்க அப்படிங்கிறதும் தொன்று தொட்டு வர்ற தல வரலாறுல கூறப்பட்ட மிகப்பெரிய உண்மை. அதனால் நம்ம யாத்திரையை, மிகப்பெரிய யாத்திரையை நம்ம தொடர்ந்து வந்துகிட்டே இருப்போம். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க, உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம யாத்திரை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்.
முற்காலத்தில் ஆலமர காடாக இருந்து அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி இங்கே நடனம் செய்தபடியால் இத்தல இறைவன் வடாரண்யேஸ்வரர் என அழைக்கப்படுறாங்க. ரத்தின சபையின் விமானம் செப்புத்தகடாக வேயப்பட்டு 5 கலசங்களுடன் சிதம்பரத்தில் உள்ள ஆகாய தலத்துக்கு உள்ள அதே மாதிரியே இங்கே செப்புல வேயப்பட்டு மிகவும் ரம்மியமாக காட்சியளிக்கிற தோற்றத்தையும் நம்ம பார்க்கலாம். நடராஜ சன்னதிக்கு பக்கத்தில் ஒரு மூலையில் மிகப்பெரிய சுரங்கப்பாதையையும் இன்றளவும் நம்ம அந்த கருவறைக்கு பக்கத்தில் காணலாங்க.
ரத்தின சபையில் உள்ள நடராஜர் அண்டமுற நிமிர்ந்தாடும் பெருமான் ரத்தின சபாபதி என்று அழைக்கப்படுறாருங்க. சபையில் பெரிய ஸ்படிக லிங்கமும் சிறிய மரகத லிங்கமும் திருமுறை பேழையும் அங்கே பார்க்கலாங்க. சுந்தரர் பதியம் கல்வெட்டில் பதிக்கப்பட்டிருக்கிறதையும் சபையை வலம் வரும்போது நம்ம காணலாம். காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதியம் பெற்ற சிறப்பு பெற்ற ஸ்தலம் தான் இந்த திருவாலங்காடு திருத்தலங்க. அது மட்டும் இல்லாமல் தாமரை மலர் விரித்தார் போல அமைத்து அதன் மேல் அமைந்துள்ள கமலத்தேர் இங்கே மிகப்பெரிய தனிச்சிறப்பு வாய்ந்ததுங்க. அம்மையார் தலையால் நடந்து வந்து இத்தலத்தை தமது காலால் மிதிக்க அஞ்சிய சம்பந்தர் ஊருக்கு வெளியில ஒரு இடத்துல இறங்கி அன்று இரவு துயிலும் போது அவர் கனவில் வந்த ஆலங்காட்டப்பன் நம்மை எத்தனையோ பாடுவதற்கு என்று நினைவூட்ட அடுத்த நாள் தலத்துக்கு சென்று கோயிலில் இறைவனடி பதிகம் பாடி வணங்கினார் சம்பந்தர். கார்கோடகன், சுனந்த முனிவர் முதலியோரெல்லாம் வழிபட்டு மிகப்பெரிய வரங்களை இந்த தலத்தோட இறைவன்கிட்ட பெற்றிருக்காங்க. தலைக்கு உரிய தலமாக கருதப்படுதுங்க. ஏன்னா காரணம் இத்தலத்தோட இறைவியோட பெயர் வந்து வண்டார்குழலி. வண்டுகள் மொய்க்கும் வகையில் வாசமுள்ள கூந்தலையுடைய அன்னை. ஆகவே இத்தலையும் தலைக்குரிய தலைமுடிக்குரிய தலமாக கருதப்படுது. தலைமுடி அதிகமாக வளரணும், தலைமுடி நன்றாக பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அம்மனை வழிபடுறாங்க. 3 நிலைகளையுடைய உள்கோபுரத்தில் ஊர்த்துவ தாண்டவம், பிரம்மா, நந்தி மத்தளம் வாசித்தல், காரைக்கால் அம்மார் பாடுதல், ரிஷபாரூடர், கஜசம்ஹாரமூர்த்தி, காரைக்கால் அம்மையாரோட வரலாறு முதலியனெல்லாம் சுதை சிற்பங்களாக அழகாக புத்தம் புதிய சிற்பங்களாக வடிச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போதே இந்த கோயிலோட தல வரலாறு மொத்தத்தையுமே நம்ம முழுசாவே அறிஞ்சிடலாம். அந்த அளவுக்கு தத்ரூபமாக ரொம்பவும் நேர்த்தியாக அந்த சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க.
கோயிலை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எப்பவும் வேணும். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.